Is your aim in life?
Police தானே?
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் A P J Abdul Kalam police academy Perambalur. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நடந்து முடிஞ்ச இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான ஃபைனல் ஆன்சர் கீ வந்து எப்போ இருக்கும், அது மட்டும் இல்லாமல் எந்த மார்க் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பிசிக்கலில் டுவெண்ட்டி ஃபோர் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் சேஃப் ஜோன். ப்ளஸ் வந்து நிறைய மாணவர் வந்து PC result எப்போ சார் இருக்கும் அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அதை பற்றியும் பிசி பிசிக்கல் வந்து எப்போ இருக்கும், இந்த அப்டேட் ஃபுல்லாமே இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து நிறைய மாணவர் வந்து தொடர்ச்சியாக வந்து ஃபைனல் ஆன்சர் கீ எப்போ சார் இருக்கும், PC result எப்போ இருக்கும், பிசி பிசிக்கல் எப்போ இருக்கும் அப்படின்ட்டு தொடர்ச்சியாக வந்து கேள்வி மேலே கேள்வி வந்து அடிக்கிட்டே போகிறீங்க. ஸோ வந்து உங்களுக்கு ஃபைனல் ஆன்சர் கீ வந்து இதற்கு முன் முன்பு வந்து உங்களுக்கு அதாவது வந்து கிரேஸ் மார்க் நீங்கள் எதனாச்சும் வந்து இன்கரெக்டாக இருக்கிற கொஷினுக்கு நீங்கள் அப்ப அப்பீல் பண்ணுறதுக்கு ஒரு சில டைம் கொடுப்பாங்க. அந்த அப்பீல் பண்ணுறதுக்கு அந்த டியூரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வித்தின் வந்து ஒரு ஒன் வீக்குள்ள வந்து ஃபைனல் ஆன்சர் கீ விடுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு சில டைம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபைனல் ஆன்சர் கீ வந்து இந்த அப்பீல் பண்ண வித்தின் ஒரு ஒன் வீக் டியூரேஷனில் வந்து ஃபைனல் ஆன்சர் கீ விடுவாங்க. அப்படி விடாத பட்சத்தில் உங்களுக்கு பிசி ரிட்டன் எக்ஸாம் ரிசல்ட் கூட வந்து உங்களுக்கு வந்து மொத்தமாக வந்து ஃபைனல் ஆன்சர் கீ கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஃபைனல் ஆன்சர் கீ வந்து இதுவரையும் வரலை. ஸோ அதனால வந்து உங்களுக்கு பிசி ரிசல்ட் அப்போ உங்களுக்கு ஃபைனல் ஆன்சர் கீயை சேர்த்தே வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. அதற்கப்புறம் வந்து நீங்கள் அவங்க கொடுத்த அந்த கிரேஸ் மார்க்கு ப்ளஸ் வந்து அவங்க கொடுத்த ஃபைனல் ஆன்சர் ஏல எதனாச்சும் முரண்பாடு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதற்கு அதற்கு பின்பு வந்து நீங்கள் எதுவுமே நீங்கள் அப்பீல் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ வந்து எந்த மார்க் இருந்தால் சேஃப் ஜோன் அப்படின்ட்டு நிறைய மாணவர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி வந்து ஒரு கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அந்த கட் ஆஃப் ப்ரெடிக்ஷனில் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பிசி எடுத்துங்க. பிசி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா fifty six to fifty eight இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பிசிக்கல் நீங்கள் தயாராகலாம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருப்போம். அந்த அந்த fifty six to fifty eight அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம்ல பிட்வீன் மார்க்கு. ஸோ அந்த பிட்வீன் இருந்தால் அப்படின்னா நீங்கள் நிச்சயம் வந்து நீங்கள் ரிட்டன் எக்ஸாமில் பாஸ் பண்ணிடுவீங்க. ஸோ பாஸ் பண்ணால் மட்டும் போதாது, டுவெண்ட்டி ஃபோர் மார்க் நான் போட்டு நான் வந்து சேஃப் ஜோன் இருக்கிறதுக்கு எந்த மார்க் சார் தேவை அப்படின்னு மாதிரி நிறைய மாணவர்கள் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம சொல்லியிருக்கோம்ல fifty six to fifty eight, அதாவது இந்த ஃபிஃப்டி எயிட் ப்ளஸ் ஒன்று, இந்த ஃபிஃப்டி எயிட் ப்ளஸ் ஒன்று நீங்கள் எடுத்து இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பிசிக்கலில் டுவெண்ட்டி ஃபோர் மார்க் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஜாப் கண்டிப்பாக வந்து ஓவரால் நிச்சயம் வருவீங்க. ஸோ லைக் this வந்து இதுதான் வந்து உங்களுக்கு எல்லா கம்யூனிட்டியும். இப்போ நான் பிசியில் சொன்னல ஐம்பத்தெட்டு நம்ம சொல்லியிருக்கோம், ஐம்பத்தெட்டு ப்ளஸ் ஒன்று. அதே மாதிரி பிசிஎம் அப்படின்னா ஐம்பது ப்ளஸ் வந்து ஒன்று, ஐம்பத்தோரு மார்க் இருந்து நீங்கள் பிசிக்கலில் டுவெண்ட்டி ஃபோர் போட்டிங்கன்னா கன்ஃபார்ம் ஜாப். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் உங்களுக்கு men's, sports, womens, sports women community வைஸில் நீங்கள் நம்ம இப்போ நம்ம சொன்ன அந்த எக்ஸாம்பிள் இந்த மார்க்கு ப்ளஸ் ஒன்று இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பிசிக்கலில் டுவெண்ட்டி ஃபோர் மார்க் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஓவரால் நிச்சயம் நீங்கள் வருவீங்க. சரிங்களா? ஸோ வந்து நிறைய யூடியூப் சேனலில் நிறைய அகாடமியில் ரிட்டன் கட் ஆஃபே வந்து அறுபது அறுபத்தொன்று சொல்லியிருக்காங்க சார் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து ஒரி பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ வந்து நிச்சயம் வந்து போன தாட்டி வந்து உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் விட்ட அந்த ரிட்டன் கட் ஆஃப்ல ஐம்பத்தொம்போது விட்டுருந்தாங்க. ஸோ அதற்கு அப்புறம் வந்து விட்ட கட் ஆஃப்ல ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு இருந்த பசங்களும் வந்து போனாங்க. அதுலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் போட்ட பசங்களும் வந்து ஒரு சில கம்யூனிட்டியில் வந்து அவங்க வந்து ஓவராலில் வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால நிச்சயம் வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காட்டிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிட்டன் கட் ஆஃபும் சரி ஓவரால் கட் ஆஃபும் சரி நிச்சயம் வந்து கம்மியாக தான் வரும். ஸோ அதற்கான காரணங்களை நம்ம இதுக்கு முன்னாடி போட்டால் கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஸோ அந்த கொஷின் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு லைட்டாக வந்து மாட்டேட்டை தான் கேட்டிருக்காங்க. அது இல்லாமல் காம்படிஷன் லெவல் கம்மி. ஸோ அதனால கண்டிப்பாக வந்து ரிட்டன் கட் ஆஃபும் ஓவரால் கட் ஆஃபும் நிச்சயம் வந்து கம்மியாக தான்ப்பா வரும், சரிங்களா? ஸோ அதனால் இந்த மார்க் இருக்கும் பசங்க பிசிக்கல் தயாராகுங்க. நம்ம சொன்ன இந்த மார்க் ப்ளஸ் ஒன்று இருக்கும் பசங்க வந்து நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் போட்டிங்கன்னா அஷ்யூராக வந்து நீங்கள் வந்து கேரண்டீடாக நான் சொல்லுவேன், நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் பிசியில் நீங்கள் போட்டிங்கன்னா கன்ஃபார்ம் வந்து ஓவரால் ஜாப் கன் கண்டிப்பாக வந்துடும், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து PC result எப்போ சார் இருக்கும் அப்படின்ட்டு நிறைய மாணவர் தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருக்கீங்க. இப்போ இந்த வாரம் ஃபுல்லாக இதே டாக் தான். எல்லாருமே வந்து ஒரு சில மாணவர்கள் கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி இன்னைக்கு கூட வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு கால் வந்துருச்சு. ஸோ வந்து எங்களால் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. இன்னைக்கு ரிசல்ட் வருமா சார், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னு மாதிரி கேட்குறீங்க. ஸோ வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாக வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு வந்து கணக்கு கிடையாது. அவங்களுக்கு வந்து கட் ஆஃப் ரிசல்ட் வந்து ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து விட்டுருவாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து ஓஎம்ஆர் கரெக்ஷன் ஃபைனல் ஆயிருக்கு. இதுக்கப்புறம் வந்து ஃபைனல் ரிசல்ட், அதாவது ரிட்டன் கட் ஆஃப் ரிசல்ட் வந்து இதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணுவாங்க. ஃபில்டர் பண்ணிட்டு தான் இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து விடுவாங்க, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கும் சரி, இந்த வாரமும் சரி, நாளைக்கும் சரி, கண்டிப்பாக வந்து ரிசல்ட் வராது. மேபி வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து அடுத்த வாரத்தில் வந்து உங்களுக்கு வந்து PC result வருவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குப்பா, சரிங்களா? ஸோ இன்னும் வந்து கட் ஆஃப் வந்து ரெடி பண்ணலை. ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம அக்யூரேட்டாக ஒரு டேட் நம்ம சொல்லிடுவோம். இன்னும் கட் ஆஃபே ரெடி பண்ணலை. ஒரு அசம்ஷனாக அடுத்த வாரத்தில் நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு அடுத்த வாரம் கண்டிப்பாக வந்து ஒன் ஆர் டூ வீக்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக வந்து PC result return result கண்டிப்பாக வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பிசி PHYSICAL எப்போ சார் இருக்கும் அப்படின்ட்டு நிறைய மாணவர்கள் கேட்குறீங்க. ஸோ வந்து எக்ஸாம்பிள் வந்து இப்போ அடுத்த வாரம் வந்து ரிட்டன் ரிசல்ட் விட்டுட்டாங்கன்னு வச்சுங்க. அடுத்த வாரம் ரிட்டன் ரிசல்ட் விட்டு விட்டுட்டாங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் கழிச்சு தான் உங்களுக்கு வந்து PHYSICAL வைப்பாங்க. எக்ஸாம்பிள் அடுத்த வாரத்தில் ரிசல்ட் இருக்கும் பட்சத்தில் அடுத்த ஒரு இருபது நாள் அப்படின்னா உங்களுக்கு ஜனவரி பொங்கலுக்கு அப்புறம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வைக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இல்லை, ஏன்னா ரிபப்ளிக் டே வருது. ஸோ அதனால் வந்து எல்லா ஏஆர் கிரவுண்டு எல்லா இதுலேயும் வந்து உங்களுக்கு ரிபப்ளிக் டேனுக்கான ஃபங்க்ஷன் வந்து கிரவுண்ட் வந்து ரெடி பண்ணுவாங்க. ரிபப்ளிக் டே பொங்கலுக்கும் ரிபப்ளிக் டே பொங்கலுக்கும் குடியரசு தினத்துக்கும் நடுவில் PHYSICAL வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. ஸோ வந்து உங்களுக்கு குடியரசு தினம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து PHYSICAL வைப்பாங்க. மேபி வந்து ஜனவரி எண்டு அப்படி இல்லைன்னா பிப்ரவரி எண்டில் தான் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு PHYSICAL இருக்கும். நிறைய மாணவர்கள் வந்து ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்கே PHYSICAL இருக்குமா சார் அப்படின்னு கேட்குறீங்க. இன்னும் உங்களுக்கு ரிசல்ட்டே வரலப்பா. ரிசல்ட் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் டைம் கொடுப்பாங்க. ஸோ வந்து ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் PHYSICAL வைக்க வைக்க ஒரு சதவீதம் கூட வந்து வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு ஜனவரி எண்டு அல்லது பிப்ரவரி ஆரம்பத்தில் தான் உங்களுக்கு வந்து PHYSICAL இருக்க வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. மேக்ஸிமம் ஜனவரி எண்டு அப்படின்னா பிப்ரவரி ஸ்டார்டிங்குள்ளே உங்களுக்கு வந்து PHYSICAL வந்து கண்டக்ட் பண்ணிடுவாங்க.